காலநிலை மாற்றம், நீர் பிரச்சினை ஒரே நாணயத்தின் இரண்டு பக்கங்கள். யுத்த அழிவுகளுக்கு உதவி அளிக்கும் நாடுகள் காலநிலை அழிவுகளை தடுப்பதற்கு உதவ வேண்டும் என்பதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே இவ்வாறு சுட்டிக்காட்டியிருக்கிற செய்தியை நாங்கள் அவதானிக்கலாம். யுக்ரைனில் ஏற்படும் உயிர் அழிவுகளுக்கு நிதியளிக்க தயாராக உள்ள உலகளாவிய வடதுருவ நாடுகள் காலநிலையால் ஏற்படும் அழிவுகளை தடுக்கும் பணிகளுக்கு நிதியளிக்க பின்வாங்குவதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே இவ்வாறு சுட்டிக்காட்டியிருக்கிறார். இந்தோனேஷியாவின் பாலி சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் நடைபெற்று வரும் 10வது உலக நீர் உச்சி மாநாட்டின் உயர்மட்ட அமர்விலேயே ஜனாதிபதி நேற்றைய தினம் இதனை இவ்வாறு தெரிவித்திருக்கிறார். இந்த மாநாட்டில் தொடர்ந்து உரையாற்றிய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே உலகளாவிய வரி ஏய்ப்பு சொத்துக்களின் வருடாந்த லாபம் 1.4 டிரில்லியன் அமெரிக்க டாலர்களாக மதிப்பிடப்பட்டிருக்கிறது. அந்த லாபத்தின் மீது காலநிலை மாற்ற நிதியத்துக்காக 10% வரி விதிக்கப்படுவதற்கான யோசனையையும் ஜனாதிபதி இதன் போது வலியுறுத்தியிருக்கிறார். பொது செழுமைக்கான நீர் என்ற துணைப்பொருளில் உலக நீர் உச்சி மாநாடு மே மாதம் 18ஆம் தேதி இந்தோனேஷியாவின் பாலியில் ஆரம்பமானது. உலக நாடுகளின் தலைவர்கள், நிபுணர்கள், கல்வியாளர்கள், தொழில் முனைவோர் மற்றும் கொள்கை வகுப்பாளர்களை ஒன்றிணைக்கும் நோக்கில் இந்த மாநாடு இவ்வாறு இடம்பெற்றிருக்கிறது. 1997 முதல் 3 வருடங்களுக்கு ஒருமுறை நடத்தப்படும் உலக நீர் உச்சி மாநாடு உலகின் அனைத்து நாடுகளுக்கும் நீர் முகாமைத்துவம் தொடர்பான அனுபவங்களையும் அறிவையும் பகிர்ந்து கொள்ள வாய்ப்பளிக்கிறது. மேலும் தண்ணீர், சுகாதார சவால்கள், நிலையான அபிவிருத்தி இலக்குகள் தொடர்பிலும் இம்மாநாட்டில் கலந்து ஆலோசிக்கப்பட்டிருக்கிறது. கூட்டு செழுமைக்கான நீர் என்ற துணைப்பொருள் அனைத்து உயிரினங்களிலும் உயிர்நாடியான நீர் வளங்கள் மற்றும் சுற்றுச்சூழல் அமைப்பு சேவைகளை முகாமைத்துவம் செய்வதற்கான கூட்டு பொறுப்பை வலியுறுத்துகிறது. மேலும் இது ஐக்கிய நாடுகள் சுற்றுச்சூழல் மாநாட்டின் 5வது அமர்வில் இந்தோனேஷியாவால் முன்மொழியப்பட்ட நிலையான ஏரி முகாமைத்துவம் யோசனைக்கு அமைவானதாக காணப்படுகிறது. ஐக்கிய நாடுகளின் சுற்றுச்சூழல் பேரவையின் 6வது அமர்வில் ஐரோப்பிய ஒன்றியம் இலங்கையுடன் இணைந்து 13/6 காலநிலை மாற்றம், உயிர் பல்வகைத்தன்மை குறைவடைதல், சுற்றுச்சூழல் உள்ளிட்ட விடயங்கள் அடங்கிய நிலையான அபிவிருத்திக்கான நீர்க்கொள்கையை பலப்படுத்த தேவையான முழுமையான தீர்வுகளின் திட்டத்தை சமர்ப்பித்திருக்கிறது. G20 தலைமையின் கீழ் உலக கூட்டு நிதியத்தை ஸ்தாபிக்க முன்வந்தமைக்காக இந்தோனேஷிய அரசாங்கத்துக்கு வாழ்த்து தெரிவிக்கிறேன். இதன் முன்னோடி உறுப்பினராக இணைய இலங்கை விருப்பம் தெரிவித்திருப்பதையும் நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். காலநிலை மாற்றமும் தண்ணீர் பிரச்சினையும் ஒரே நாணயத்தின் இரண்டு பக்கங்களாகும். தற்போதைய நீர்வள நெருக்கடிக்கு காலநிலை மாற்றத்தின் விளைவுகளே முக்கிய காரணம் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். காலநிலை மாற்றத்தால் நீர்மூலங்களுக்கு ஏற்படும் அச்சுறுத்தல்களை எதிர்த்து போராடுவதற்கு பாரிய நிதி வசதிகள் தேவைப்படுகின்றன. காலநிலை மாற்றத்துக்கான நிதியளிப்பு திட்டங்களுக்கு ஏற்ப உலகளாவிய வடதுருவ நாடுகள் துரதிருஷ்டவசமாக தோல்வியடைந்திருக்கின்றன. கிளாஸ்கோவில் நடைபெற்ற ஐக்கிய நாடுகளின் காலநிலை மாநாடு முடிவடைந்த பின்னர் இதற்கான அரசியல் ரீதியான விருப்பத்தில் குறிப்பிடத்தக்க வரையறைகளை அவதானிக்க முடிகிறது என்றும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே இவ்வாறு காலநிலை மாநாட்டுக்கு சென்று தெரிவித்திருக்கிறார். இந்தோனேஷிய ஜனாதிபதி விதாதோவுடனும் அவருடைய சந்திப்பு இடம்பெற்றிருந்தது என்பதை நாங்கள் இவ்வாறு அவதானிக்கலாம். இதற்கென ஒரு அழகான அரங்கு அமைக்கப்பட்டிருப்பதையும் நாம் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே பல்வேறு உலக நாடுகளின் தலைவர்கள், கல்வியாளர்கள், ஆய்வாளர்கள் என பலரும் இந்த நிகழ்வில் பங்கேற்றிருந்தார்கள்.